Please like, share.
Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் புத்தாண்டுக்கு போட்ட கோலம் தான் பார்க்க போகிறோம். ஒரு குட்டி வீடியோ தான். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கலசம் போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு கூடையில் வந்து தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ஊதுவத்தி எல்லாம் வச்சுருக்கேன். மேலேருந்து பிள்ளையார் வந்து பூ தூவி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. கீழே ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் ரெண்டு அகல் விளக்கு, ரெண்டு பூ வச்சுருக்கேன். கோலத்தை சுற்றியும் சும்மா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஒரு டிசைன் போட்டுட்டு மேலே வந்து சாக்பீஸில் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எழுதியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து சூரியன் போட்டிருக்கேன். அந்த சூரியனில் பிளாக் கலரில் கோலம் மாவு போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து ஒயிட் கலர் முத்துமணி வச்சுருக்கேன். கோலம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் போட்ட கோலமும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, பாசிலையும் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்துடலாம் வாங்க. யானையோட தும்பிக்கையில் ஒரு ரோஸ் கொடுத்து வச்சுருக்கேன், பிள்ளையாருக்கு வைக்கிற மாதிரி. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.